இன்றைக்கி நம்ம என்ன விழா பார்க்க போகிறோன்னா, ஒன்றும் இல்லை உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் பட்ட அவமானங்கள், நான் பட்ட துன்பங்கள், பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமாக நெஞ்சமாக இல்லை. சரி, அது என்னோடய உறவுகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்டி எங்ககிட்ட நீ ஷேர் பண்ணுறேன்னு சொல்லி கேட்கலாம். எதுக்காகனா, நம்ம ரிலேட்டிவ் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொன்னால் ஆமாம் சாமி நம்மக்கிட்ட போட்டுப்பாங்க, நம்மளை முன்ன விட்டு பின்னாடி நம்மளை பற்றி பேசுவாங்க. நீங்கள் அப்படி கிடையாது, ஐயோ அப்படியா ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டு நீ ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, சரிங்களா? அதுவே பெரிய ஆறுதலாக இருக்கும் எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம். ஏன்னா நம்ம நிறைய இந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கோம். பக்கத்தில் உள்ளவங்க, சொந்த பந்தம் நம்மளை அவமானப்படுத்துகிறப்ப அந்த வலி எவ்வளோ பெரிய வலின்னு உங்களுக்கும் தெரியும் அந்த வலியவை. ஏன்னா நீங்களும் அதை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே ஊர் உலகத்தில் இருக்கிறவங்க தான், நம்ம தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் தான் நம்ம. அதனால் அது மேக்ஸிமம் சிட்டினா அது மாதிரி யாரும் பேச மாட்டாங்க. கிராமம்னா கம்பல்சரி அது மாதிரி எல்லாம் உண்டு தான். என்னை ஆயிரம் பேர் என்னமோ ஆடுறா பாடுறான்னு நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணுறாங்க, நிறைய பேசுகிறாங்க. இவளுக்கு இது தேவையா அப்படிங்கிறாங்க, இதெல்லாம் ஒரு மூஞ்சான்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு நான்லாம் யூடியூப் சேனல் வரக்கூடாதா? நீங்கள் சொல்லுங்கள். ஏன் நல்லா சோசியல் மீடியாவில் உள்ள நீங்களாம் என்னை பார்க்க மாட்டீங்களா? எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சான், அதனால நான் ஒரு மூலையில் போயிட்டு ஒதுங்கி உக்காந்துக்க முடியுமா? சொல்லுங்கள் நண்பர்களே. எனக்குன்னு ஒரு திறமை இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியல. பட் ஏதோ ஒன்று நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான சப்போர்ட்டு நீங்கள் கண்டிப்பாக கொடுப்பீங்கன்ட்டு நான் நம்பி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு என்னை அவ்வளோ பேர் கஷ்டப்படுத்துகிறாங்க. பணம் கஷ்டம், அதுக்கப்புறம் எல்ஃபின்னு ஒரு கம்பெனியில் போய் நான் ஏமாந்து போனது, அப்புறம் உறவுகளுக்கிடையே பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை, கூட பிறந்தவங்களோட பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் பணம் மட்டும்தான். பணம் இல்லைன்னா நம்மளை யாருமே மதிக்க மாட்டேன்றாங்கன்றது நான் நல்லா உணர்ந்துட்டேன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்துடுச்சு. இன்றைக்கி ஃபோர் டேஸ் ஆகுது. இந்த ஃபோர் டேஸில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? காசுக்கெல்லாம் அடுத்த கட்டம் லோன் கட்டணும், அடுத்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து தலையே வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன அவமானங்கள் தெரியுமா நான் பட்டேன், கொஞ்சமா நெஞ்சமா. ஐயோயோ, என் எங்கள் அப்பா இறப்புக்கு ஒரு ரூபா காசு செலவு பண்ண முடியல என்னால். எங்கள் அப்பா திவசத்துக்கு காசு செலவு பண்ண முடியல. அதெல்லாம் எவ்வளோ பெரிய மனம். இத்தனைக்கும் வீட்டில் பெரிய பொண்ணாக பிறந்துட்டு ஒரு நல்லதுக்கு கெட்டதுக்கு எதுக்குமே ஒரு ரூபா கூட ஈடு கொடுக்க முடியலன்னா அப்படி ஒரு பொண்ணு இருந்தால் என்ன, செத்தா என்ன அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. சொல்லுங்கள். நான் நாலு அக்கா தங்கச்சி, ஒரே ஒரு தம்பி. என் தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கான். அவனுக்காக நான் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கூட என்னால் உதவ முடியல. இப்போ செகண்ட் இயர் திவசம் வருது எங்கள் அப்பாவுக்கு. செகண்ட் இயர் எப்போன்னா இப்போ பிப்ரவரி மாதம் ஒன்றாந்தேதி எங்கள் அப்பாவுக்கு செகண்ட் திவசம் வருது. அதை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சத்தியமாக எங்கள் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டா எங்கள் அப்பா எப்போதும் என்னை எழுப்பி பெரிய பொண்ணு எந்திரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எட்டு மணிக்கெல்லாம் எங்கள் அப்பா சாப்பாடு ரெடி பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வாங்கிட்டு வந்துடுவாங்க, ஹோட்டலில். வீட்டில் சமைக்க மாட்டாங்கன்னு எனக்காக போய் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய இதாக தெரியுமா இருக்கும். இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் எனக்கு அது மாதிரி யாருமே செய்கிறதில்ல. ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பனுக்கு பெற்றவனுக்கு ஈடு யாருமே ஈடாக முடியாதுன்றது அவர் உயிரோடு சொல்ல சத்தியமாக நான் உணரவே இல்லை. அவர் செத்த பிறகு தான் எங்கள் அப்பாவோட அன்பையே நான் உணர்றேன். நீங்களும் அந்த தப்பை பண்ணிடாதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்திருக்கு. இதெல்லாம் என்னெல்லாம் பாடுபட போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் இந்த யூடியூப்பை ஓப்பன் பண்ணி டூ இயர்ஸ் ஆகிடுச்சி. ஆனால் இதில் நான் ஒன்றும் ஒரு இன்கமே கூட எடுக்கலை. ஏன்னா எனக்கு அது இதுலேருந்து சம்பாதிக்கிற தகுதி என்கிட்ட இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்ன பண்ணுறது தெரியல, பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் சாப்பாட்டுக்கெல்லாம் கூட கஷ்டப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என் ஃபேமிலி, என் பிள்ளைங்க, அவங்களாம் எவ்வளோலாம் திட்டிருக்க தெரியுமா? ஸ்நாக்ஸ் எல்லாம் ஸ்நா ஈவினிங் ஸ்நாக்ஸ், காலையில் டிஃபன் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க பிள்ளைங்களுக்கு. நான் பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் கூட கொடுக்குறதில்ல தெரியுமா? வாழ்க்கை ஒரு வட்டம். ஆனால் கண்டிப்பாக என்னோடய வாழ்க்கையும் மாறும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இதான் நீ கஷ்ட கஷ்டமான்னு சொல்லி நீ கேட்கலாம். எல்லாத்தையுமே சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண முடியாது இல்லையா? Thank you friends. மறக்காமல் என்னோடய சேனல் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை தந்தால் மட்டுமே தான் நான் அச்சீவ் பண்ணலாம். Thank you உறவுகளே, thank you நண்பர்களே.